வணக்கம் அன்பு நண்பர்களே. நம்ம ஜிவிஎஸ் ஜாப்ஸில் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான பேர் என்ன மாதிரியான வேலைவாய்ப்பு எதிர்பார்ப்பீங்க அப்படின்னா, சமையல் வேலை, வீட்டு வேலை, DRIVER வேலை, SECURITY வேலைன்னு நிறைய கேட்டிருந்தீங்க. அந்த வீடியோ தான் ஹெச்ஆர் உமா இப்போ கொண்டு வந்திருக்காங்க. நிறைய டிரைவருக்கு, நிறைய செக்யூரிட்டிக்கு, நிறைய வீட்டு வேலை, சமையல் வேலை கேட்குறவங்களுக்கு இன்றைக்கி வேலை கிடைக்க போகுது. இந்த வீடியோ பாருங்கள். இது போக இன்னும் எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்குது. ஜிவிஎஸோட ஹெச்ஆர் நம்பர் நோட் பண்ணிட்டு கூப்பிடுங்க. பாருங்கள், இப்போ ஹெச்ஆர் உமாவோட வேலைவாய்ப்பு பார்க்க போகிறேன்.
வணக்கம், ஜிவிஎஸ் ஜாப்ஸ்லேருந்து நான் உங்கள் ஹெச்ஆர் உமா. இன்றைக்கி உங்களுக்காக என்ன வாண்டட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னா, சமையல் வேலை, வீட்டு வேலை, DRIVER, செக்யூரிட்டிக்காக எக்கச்சக்கமான வாண்டட் வந்திருக்கு. ஃபுல் டீட்டெயில்ஸ் வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஏ ஒன் டெக்ஸ் ப்ராசஸ். இங்கே பார்த்தீங்கன்னா சமையல் வேலைக்கு தான் கேட்குறாங்க. ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க, இருபதாயிரம் ரூபா வரைக்கும் சேலரி சொல்கிறாங்க. இங்கே வந்துட்டு என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெஜ்ஜு நான்வெஜ்ஜு சமைக்கிற மாதிரி தான் இருக்குங்க. லேடிஸ் மட்டும்தான் சமைக்கிற மாதிரி கேட்குறாங்க. அங்கேயே தங்குற இடம், சாப்பாடு எல்லாமே ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இந்த இடம் எந்த ஏரியாவில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் ரோடு அருள்புரம் ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பர் குட் ஷீட்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா சமையலுக்கு தான் கேட்குறாங்க. ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க, இருபதாயிரம் ரூபா வரைக்கும் சேலரி சொல்கிறாங்க. இங்கே என்ன மாதிரி வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நான்வெஜ் சமைக்கிற மாதிரி இருக்குங்க. ரெண்டே பேருக்கு தான் சமைக்கிற மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபீமேல் மட்டும்தான் கேட்குறாங்க. வீட்டு வேலையும் அப்பப்போ பார்க்குற மாதிரி இருக்குங்க. அங்கேயே தங்குற இடம், சாப்பாடு ஃப்ரீயாக தான் கொடுக்குறாங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் ரோடு டிகேடி ஸ்டாப் ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சண்முகம் ஹவுஸ். இங்கே பார்த்தீங்கன்னா சமையல் வேலை தான் கேட்குறாங்க. ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க, பத்தொன்பதாயிரம் ரூபா வரைக்கும் சேலரி சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வெஜ்ஜு நான்வெஜ் ரெண்டுமே சமைக்கிற மாதிரி இருக்குங்க. கிச்சன் வந்துட்டு க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணிக்கிற வேலையும் இருக்குங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மங்களம் ரோடு கருவம்பாளையம் ஏரியாவில் இருக்குங்க. அங்கேயே தங்குற இடம், ஃபுட்டு எல்லாமே இருக்குங்க. அங்கேயே ஸ்டே பண்ணி இருந்து ஒர்க் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வி
சமையல் வேலைக்கு சொன்னாங்க. மொத்தமாக எத்தனை வேலை இருக்குது அப்படிங்கிறது இப்போ ஸ்க்ரீனில் பாருங்கள். மொத்தமாக எந்தெந்த ஏரியாவில் மொத்தம் இருபத்தொம்போது வேலை இருக்குங்க. அவினாசி ரோட்டில் ஆறு இருக்குது, தாராபுரம் ரோட்டில் மூணு இருக்குது, காங்கி ரோட்டில் ரெண்டு, கொங்கு மெயின் ரோட்டில் ரெண்டு, மங்கள ரோட்டில் மூணு, தமிழ்நாடு முழுவதும் மூணு, பல்லட ரோட்டில் எட்டு, பிஎன் ரோட்டில் ஒன்று, திருப்பூர் மெயின் ரோட்டில் ஒன்று. மொத்தம் இருபத்தொம்போது வீட்டு வேலை, சமையல் வேலை, DRIVER வேலை, ஹவுஸ் கீப்பிங் வேலை இப்போ ரெடியாக இருக்குது. எது எதில் எவ்வளோ வேலை இப்போ பாருங்கள். வீட்டு வேலையில் எத்தனை, சமையல் வேலையில் எத்தனை வருது பாருங்கள். சமையல் வேலையில் மட்டும் ஆறு வேலை வாய்ப்பு இருக்குது. டெலிவரி பாயாக நாலு, DRIVER பேட்ச் ஆறு, DRIVER ஹெவியாக நாலு, DRIVER எல்எம்வி ஒன்று, ஹவுஸ் கீப்பிங் மூணு, SECURITY மூணு. ஓகேங்களா? இனி தொடர்ந்து ஹெச்ஆர் உமாவோட வேலைவாய்ப்பு சொல்கிறத கேளுங்க.
கார்மெண்ட்ஸ் ஹவுஸ் கீப்பிங் கேட்குறாங்க. ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க, பதினெட்டாயிரம் ரூபா வரைக்கும் சேலரி சொல்கிறாங்க. மூணு ஃப்ளோர் பில்டிங்க. இங்கே வந்துட்டு மாப் பண்ணுறது, க்ளீன் பண்ணுற ஒர்க் தான் இருக்குங்க. இங்கே வந்துட்டு அப்புறம் அப்பப்போ எம்டிக்கு போயிட்டு டீ காஃபிலாம் கொடுக்குற வேலை இருக்குங்க. யார் வேணாலும் இதுக்கு அப்ளை பண்ணலாங்க, ஜென்ஸு ஃபீமேல் யார் வேணாலும். இங்கே மங்களம் ரோடு ஆண்டிப்பாளையம் ஏரியா பக்கத்தில் உள்ளவங்க யார் வேணாலும் அப்ளை பண்ணலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வீனஸ் என்டர்பிரைசஸ். இங்கே வந்துட்டு சமையல் வேலைக்கு தான் கேட்குறாங்க. ஃப்ரெஷராக இருந்தாலும் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. பத்தொன்பதாயிரம் ரூபா சேலரி தராங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வெஜ்ஜு நான்வெஜ்ஜு சமைக்கிற மாதிரி இருக்குங்க. அஞ்சு பேருக்கு சமைக்கிற மாதிரி இருக்கும். கிச்சனும் க்ளீன் பண்ணி நீட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணுங்க. அங்கேயே தங்குற இடம் எல்லாமே கொடுத்துட்றாங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சியில் இருக்குங்க. வெளியூர்லேருந்து யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எவரெடி ஸ்பின்னிங் மில். இங்கே வந்துட்டு செக்யூரிட்டி கேட்குறாங்க. ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க. பத்தொன்பதாயிரம் ரூபா வரைக்கும் சேலரி சொல்கிறாங்க. டையிங் யூனிட் தாங்க இது. இங்கே வந்துட்டு செக்யூரிட்டி வேலை கேட்குறாங்க. ரூம் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. ஃபுட்டு வந்துட்டு ஒரு நாளைக்கு அறுபது ரூபா பிடிச்சிக்குவாங்க. யார் வேணாலும் அப்ளை பண்ணலாங்க. ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே தான் கேட்குறாங்க. அங்கேயே தங்குற இடம் இருக்குங்க. வெளியூர்லேருந்தும் அப்ளை பண்ணலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சக்ரா. இங்கே வந்துட்டு DRIVER கேட்குறாங்க. ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க. இருபதாயிரம் ரூபா வரைக்கும் தராங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஈச்சர் தான் ஓட்டுற மாதிரி இருக்குங்க. பத்தாவது முடிச்ச மாதிரி கொஞ்சம் இங்கிலீஷ் பேசிக்காக படிக்க தெரிகிற மாதிரி கேட்குறாங்க. இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரம் ரோடு அறுபது அடி ரோடு ஏரியாவில் இருக்குங்க. அங்கேயே தங்குற இடம் ஃபுட்டு அவைலபிளாக இருக்குங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் படிக்கிற மாதிரி DRIVER கேட்குறாங்க அப்படின்னா ஸ்ரீ சக்ராங்கிறது ஒரு பெரிய காம்பேக்டிங் டையிங் யூனிட்டு. இந்த யூனிட்லேருந்து நிறைய நிறுவனங்களுக்கு கொண்டு போய் நம்ம டிசி கொடுத்துட்டு வரணும், பில்லு கொடுத்துட்டு வரணும், லோடை இறக்கிட்டு வரணும். அப்போ லோடை இறக்கும்போது அந்த டிசியில் எவ்வளோ ரோல் போட்டிருக்குது இதெல்லாம் பார்த்து சைன் பண்ணுறதுக்கு தான், வேற ஒன்றும் கிடையாது. அதனால் உங்களுக்காக அந்த வேலைவாய்ப்பை புரிய வச்சு ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் உங்களுக்காக வேலைவாய்ப்பு கொடுத்துட்ருக்காங்க. அனைத்து வேலைவாய்ப்பும் இலவச வேலைவாய்ப்பு தான். ஹெச்ஆர் உமாவோட நம்பர் இருக்குது பாருங்கள். இன்னும் தொடர்ந்து வேலைவாய்ப்பு சொல்கிறாங்க, கேளுங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா விக்டோரியன் இம்ப்ரெஷன் DRIVER பேட்ச் கேட்குறாங்க. ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க. இருபதாயிரம் ரூபா வரைக்கும் சேலரி சொல்கிறாங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டாடா ஏசியும் ஆட்டோவும் ஓட்டுற மாதிரி தான் இருக்குங்க. நாலு டு அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் போதும்னு சொல்லியிருக்காங்க. அங்கேயே தங்குற இடத்தோட தான் இருக்குங்க. இந்த கம்பெனி எந்த ஏரியாவில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரம் ரோடு கே செட்டிப்பாளையம் ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹோட்டல் அன்பகம் ரெசிடென்சி. இங்கே பார்த்தீங்கன்னா ஹவுஸ் கீப்பிங் கேட்குறாங்க. ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க. பத்தொன்பதாயிரம் ரூபா வரைக்கும் சேலரி சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுங்க. இங்கே வந்துட்டு ரூம் பாய் ஒர்க் இருக்குங்க. ரூம் பாய் ஒர்க் இருக்கும். அப்புறம் வந்துட்டு பெட்டு நீட்டாக மடித்து வைக்கிற மாதிரி இருக்குங்க. ரூம் ஃபுல்லாக க்ளீனாக மெயின்டைன் பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. இந்த இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மெயின்லேயே குமரன் ரோடுங்கிற ஏரியாவில் இருக்குங்க. அங்கேயே தங்குற இடம் ஃபுட்டு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க.
இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கால் பண்ண வேண்டிய number nine zero eight zero eight two nine six nine four. நன்றி.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இன்னும் எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பை உங்களுக்கு நம்ம ஜிவிஎஸ் ஹெச்ஆர் அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே கொடுப்பாங்க. இந்த யூடியூப் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கவலையப்படாதீங்க. நீங்கள் எதிர்பார்க்குற சம்பளத்தில் எதிர்பார்க்குற ஏரியாவில் உங்களுக்கான வேலை வாய்ப்பு உங்களுக்கு உறுதியாக கிடச்சிரும். அதுதான் ஜிவிஎஸ்ல இருக்கிற மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அதுவும் அனைத்து வேலை வாய்ப்பும் முற்றிலும் இலவசமாக கிடச்சிரும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.